இந்த காலத்துல நம்ம எல்லாருக்குமே ஈஸியா கிடைச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு உணவு அந்த காலத்துல பணக்காரங்களுக்கு மட்டுமே தான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஏன்? அதை உற்பத்தி பண்ற ஏழை விவசாயிகளுக்கு அந்த உணவு கிடைக்கிறது இல்ல. ஆனா இந்த சூழ்நிலை ஒருத்தர் வந்ததுக்கு அப்புறம் மாறுது. யார் அவரு, அது என்ன உணவு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல ரொம்ப ஷார்ட்டா பார்க்கலாம். வணக்கம் நண்பா, நான் Rahul Selvaraj. வாங்க, தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி வர நம்ம பிரிட்டிஷ் தான் ஆண்டுகிட்டு இருந்தாங்கன்னு. அதனால ஒவ்வொரு பொருளுக்கு என்ன விலையை நிர்ணயம் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்க கிட்ட தான் இருக்கும். அதனால அந்த நாட்டோட கம்பெனி எல்லாம் நம்ம விவசாயிகள்ட்ட இருந்து பாலை ரொம்ப கம்மியான காசுக்கு வாங்கி அவங்க நாட்டு மக்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம நாட்டு மக்கள் எல்லாம் பால் சாப்பிடணும்னா நம்ம நாட்டுல இருந்து அவங்க நாட்டுக்கு போன பாலையும் நம்ம இம்போர்ட் பண்ணி அதிக விலை கொடுத்து சாப்பிட வேண்டியதா இருந்துச்சு. அதனால அது பணக்காரங்களால மட்டும்தான் முடிஞ்சதே தவிர விவசாயிகளால ஏழைகளால அது முடியவே முடியாது. நீங்க கேட்கலாம், ஏன் ப்ரோ அந்த பாலை உற்பத்தி பண்ணி விற்கிறது விவசாயிகள் தானே, அவங்களுக்கு தேவையான பாலை எடுத்துக்கிட்டு மிச்ச பாலை விற்க வேண்டியதானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா அந்த பாலை எடுக்கிறதே ரொம்ப கம்மியான காசுங்கிறனால அவங்களுக்கு தேவையான பாலை அவங்க எடுத்துக்கிட்டு வித்தாங்கன்னா அவங்களுக்கு காசுங்கிறது ஒண்ணுமே இருக்காது. அந்த காசை நம்பி தான் அவங்க குடும்பம் இருக்கிறனால மொத்த பாலையும் அவங்க வித்ததான் ஆகணும். இந்த நிலைமையெல்லாம் ஒருத்தர் வந்ததுக்கு அப்புறம் மாறுது. அவர் யாருன்னா Verghese Kurien. இவர் கேரள மாநிலம் கோழிக்கோடை சேர்ந்த ஒரு இன்ஜினியர். அவர் வந்து கவர்மெண்ட் வேலை சம்பந்தமா குஜராத்ல ஒரு கிராமத்துக்கு போறாரு. அந்த கிராமத்துல விவசாயிகளோட தலைவர் ஒருத்தரை பாக்குறாரு. அவர் பேரு தான் திப்புவந்தாஸ் பட்டேல். அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மகிட்ட இருந்து பாலை கம்மியான காசுக்கு வாங்கி அவங்க நாட்டுக்கு ஏற்றுமதி பண்றாங்க, நம்ம நாட்டுல இருக்கிற மக்களுக்கு பால் எல்லாம் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி அவரோட கஷ்டத்தை எல்லாம் சொல்றாரு. அது கூடயே அவரோட ஆசையும் சொல்றாரு. அவரோட ஆசை என்னன்னா, நம்ம விவசாயிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பால் உற்பத்தி பண்ண ஆரம்பிக்கணும், அதை இந்த நாடு முழுக்க நம்ம விற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதையும் கேட்டுட்டு வர்கீஸ்க்கு இது ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. சரி, இந்த இதை நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்ப இருக்கிற ஆவின், ஆரோக்கியா இந்த கம்பெனி எல்லாம் இருக்காங்கல்ல, இப்ப அவங்க எல்லாம் என்ன வேலையை பார்த்துட்டு இருக்காங்க? விவசாயிகிட்ட இருந்து பாலை வாங்கி திருப்பி மக்கள்கிட்டே விற்கிறது. அதை தான் ஃபர்ஸ்ட் இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இருக்கிற இந்த கம்பெனி எல்லாம் அப்ப கிடையாது. இதுதான் இந்தியாவோட முதல் மில்க் ப்ரொடக்ஷன் கம்பெனியா இருந்திருக்கு. இந்த கம்பெனி ஆரம்பிச்ச புதுசுல வர்கீஸ்க்கு ரொம்ப சவாலா இருந்தது பசுக்களோட உற்பத்தி தான். அதனால அவர் என்ன பண்றாருன்னா, புது புது ஆராய்ச்சி மையங்கள்லாம் போட்டு நல்ல நல்ல பசுக்கள் எல்லாம் வளர்க்க ஆரம்பிக்கிறது, புது புது டெக்னாலஜி எல்லாம் கொண்டுட்டு வர்றது, இப்படின்னு புது புது ஐடியாக்கள் எல்லாம் போட்டு அந்த கம்பெனியை அவர் மேல மேல உயர்த்திட்டு வர்றாரு. இதோட விளைவாதான் அந்த கைரோ மாவட்ட கூட்டுறவு சங்கம் கம்பெனி இந்தியாவோட ஃபர்ஸ்ட் மாடர்ன் டெய்ரி கம்பெனியா மாறுது. இந்த கம்பெனி பேரை நீங்க எல்லாரும் இப்ப கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அந்த கம்பெனி தான் இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ரொம்ப ஃபேமஸான அமுல் கம்பெனியா இருக்கு. அந்த வர்கீஸ்ங்கிறவரு அதோட மட்டும் நிக்காம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஆபரேஷன் பிளட்னு ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சு அதோட ரிசல்ட்டா அந்த அமுல் கம்பெனியை இந்தியாவோட லார்ஜஸ்ட் மில்க் ப்ரொடக்ஷன் கம்பெனியா மாத்துறாரு. அன்னைக்கு அந்த விவசாயிகளோட பிரச்சனையை சரி பண்றதுக்கு ஆரம்பிச்ச இந்த அமுல் கம்பெனி இன்னைக்கு இந்தியால மட்டும் இல்லாம உலகம் முழுக்க டெய்ரி ப்ராடக்ட்ஸை சப்ளை பண்ற ஒன் ஆஃப் the பெரிய கம்பெனியா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. ஆனா இந்த தகவல் உங்களுக்கு புதுசா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.